ஆரம்பத்தில் ஜெயம் ரவியும் த்ரிஷாவும் நடித்த படம் உனக்கும் எனக்கும். அதில் அவங்களுக்குள்ள நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதுனால ஜெயம் ரவிக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி போயிட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த டைம்லேயே மீடியாவில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தனால டைம்ல த்ரிஷாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி படம் ஷூட்டிங் ஒவ்வொரு டைமும் ஜெயம் ரவி போகும்போது கூடவே தன்னோட தந்தையும் உடன் வந்ததுனால அவங்க கூட சரியா பேசிக்க முடியல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல லவ் அந்த டைம்ல போயிட்டு இருந்திருக்கு. இந்த காதல் வந்து கை கூட நினைச்சிட்டு இருந்த அந்த டைம்ல மோகன் ஜெயம் ரவியோட அப்பா வந்து வேணாம், நம்ம குடும்பத்துக்கு இது தேவையில்லாதது சொல்லி அவங்களோட லவ்வை அப்பயே கெடுத்து விட்டார். 18 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள வந்த அந்த காதலை ஆரம்பத்தில் பிரிச்சு விட்டது மோகன் ராஜா வந்து இது எல்லாத்தையும் தடுத்து விட்டாரு. சூப்பர் ஸ்டாரா இருக்கிற சரத்குமாரோட டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்போ ஜெயம் ரவி வந்து தனுஷ் டைவர்ஸ் ஆன அவரோட முன்னாள் மனைவியான ஐஸ்வர்யாவை இப்போ ரீசெண்டாக கல்யாணம் பண்ண போறதா. முதல்ல ஜெயம் ரவி வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதா அந்த பொண்ணு யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவரோட பெண் தான், அவரோட பொண்ணை தான் கட்டிக்கிறதா இருந்தது. திரைக்கூத்து நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் சரத். இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா நடிகரான ஜெயம் ரவியும் அவர் மனைவி ஆர்த்தியும் இருவரும் விவாகரத்தாக போகிறதா இப்போ ரீசெண்டாக சமூக வலைதளங்களை இப்போ ஒரு நியூஸ் பரவிட்டு இருக்கு. இது உண்மைதான். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம்ன்றதை நம்ம இப்போ எடிட்டர் மோகனோட இரண்டாவது மகன் ரவி, முதல் மகன் மோகன் ராஜா. அவருடைய இயக்கத்தில் வந்த முதல் படமான 2003 வெளிவந்த ஜெயம் படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். இதில் அவர்களுக்கு அந்த படத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைத்ததால் தன்னோட பெயரை ரவி என்றுடன் சேர்த்து ஜெயம் ரவி என்று மாற்றிக்கொண்டார். இவர்களுக்கு இருவரும் கூட்டணி, அண்ணன் தம்பி இருவரும் கூட்டணியில் நிறைய படங்கள் வந்து கொண்டிருந்தது. நிறைய வந்த எல்லா படமும் ஹிட் அடித்து வெற்றி பெற்ற படங்களாக வந்தன. இவங்க இரண்டு பேர்த்துக்குள்ள என்ன ப்ராப்ளம், கணவன் மனைவிக்கு பிரச்சனை என்ன காரணம்னா பொன்னியின் செல்வன் நடித்த ஒரு நடிகையால் தான். அவர்களுக்கு இவருக்கு ஏதோ சில தொடர்பு இருந்தனால மனைவிக்கும் அவருக்கும் சண்டை வந்திருக்கு. மனைவி சொல்லியிருந்திருக்காங்க, இது தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பேசியிருக்காங்க.
இது வந்து இதனால என்ன பண்ணிருக்காரு, விவாகரத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு. மனைவி வந்து ஆரம்பத்துல வேணாம்னு சொன்னவங்க இப்போ என்னன்னா அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இது ஆர்த்தினா யாரு? கன்னட நடிகை கல்பனா அவங்களோட பேத்தி. அவங்க கல்பனா 80-70களில் நல்ல கொடிகட்டி பறந்த நடிகையா இருந்தாங்க. அவங்களோட மகன் அவங்க யாருன்னா கல்பனா. கல்பனோட மகன் விஜயகுமார், இன்னொரு விஜயகுமார் அவருக்கு ஒரு சகோதரி ரஞ்சனி நடிகையை மணந்து கொண்டார். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள், அனுயா, ஆர்த்தி. இதில் ஆர்த்தி தான் ஜெயம் ரவி திருமணம் செய்து கொண்ட பெண். முதலில் ஜெயம் ரவி திருமணம் செய்து கொள்ள வேண்டிய பெண், முதல்ல ஜெயம் ரவி வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதா அந்த பொண்ணு யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தோட பெண் தான். அவரோட பொண்ணை தான் கட்டிக்கிறதா இருந்தது. அவர் தனுஷோட ஒய்ஃபு ஐஸ்வர்யா கல்யாணம் பண்றதா இருந்தது. சில ப்ராப்ளம்னால அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல, அப்படி மாறி காலேஜ் படிச்சப்போ இவரு கூட காலேஜ் படித்த பொண்ணு பேசி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பூமி, அடங்குமறு, சைரன் 3 படத்தை ஆர்த்தியோட அம்மா ப்ரொடியூஸ் பண்ணனால ஜெயம் ரவி நடிச்சிருந்தாங்க. இதுல வந்து சில படங்கள் வந்து இந்த 3 படத்துல ஒரு படம் நல்லா போச்சு, ஒரு படம் ரொம்ப படுதோல்வி ஆச்சு. இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சைரன் படம் கூட சரியா போகாதனால அப்போ மாமியாருக்கும் மருமகனுக்கும் சில சண்டைகள் வந்திருந்திருக்கு. இது என்ன ப்ராப்ளம்னா, இப்போ ஒரு ஹீரோனா ஹீரோட்ட வந்து கதை சொல்றாங்க, ஒரு ப்ரொடியூசரோ டைரக்டரோ வந்து கதை பேசுறாங்க, அவங்க ஓகே ஆயிடுச்சுன்னா ஓகே, நான் வந்து படத்தை நடிக்கிறேன்னு சொல்லலாம். இவங்க என்னன்னா, என் மருமகனுக்கு நான் தான் கதை பேசுவேன், இந்த கதையில வந்து நீ என்கிட்ட தான் வந்து நீங்க கதை சொல்லணும், நீங்க சொல்ற கதை ஓகே ஆனா மட்டும்தான் நான் நடிக்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க இதுல உள்ள வந்தனால இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இதனால இவருக்கு அவங்க மாமியாருக்கும் சில சண்டைகள் வர ஆரம்பிச்சது. இதனால சுஜாதா விஜயகுமார் அவங்களுக்கும் ஜெயம் ரவிக்கும் பிரச்சனை அதிகமானனால தன்னோட மனைவி கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இது மாமியார் மருமகன் சண்டை. இது இந்த சண்டை இப்போ தன்னோட மனைவி கூட சண்டை போடுறதுனால பொண்டாட்டி சண்டையா மாத்திட்டார். ஜெயம் ரவி திருமணம் செய்து கொண்ட ஆர்த்தி, அதற்கு முன் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள இருந்தது, அது யாருன்னா தனுஷோட மனைவி. ரீசெண்டா நடிகை இசையமைப்பாளர்கள் நிறைய பேர் டைவர்ஸ் போயிட்டு இருக்கு. 2021 டி இமான் தன்னோட மனைவியை விவாகரத்து பெற்றாரு. இதுக்கு காரணம் ஒரு பெரிய நடிகர்னு சொல்றாங்க. ரெண்டாவதா ஜி.வி. பிரகாஷ், அடுத்து தனுஷ், இப்போ வந்து ஜெயம் ரவி. இப்படி என்ன காரணம்னு தெரியல, அவங்களுக்கு கூட நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்க. இத்தனை வருஷமா 2009ல திருமணம் செஞ்சாங்க ஜெயம் ரவியும் ஆர்த்தியும். இவங்களோட இந்த 15 வருஷம் திருமண வாழ்க்கையில என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் டைவர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட் வரையும் போயிட்டாங்க. இப்போ அவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்போ ஜெயம் ரவி வந்து தனுஷ் டைவர்ஸ் ஆன அவரோட முன்னாள் மனைவியான ஐஸ்வர்யாவை இப்போ ரீசெண்டாக கல்யாணம் பண்ண போறதா ஒரு பேச்சு அடிப்படுது. ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் அவங்க ரெண்டுல என்ன பிரச்சனைனா, இப்போ ரீசெண்டாக நடிச்ச பொன்னியின் செல்வன் படத்துல த்ரிஷா கூடயும் ஜெயம் ரவிக்கு பழக்கம். ஆரம்பத்தில் அவங்க அந்த பழக்கம் இருந்துச்சு, ஆனால் அது நார்மலாக போயிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து அடுத்து வந்து ஐஸ்வர்யா லட்சுமி கட்டாபஸ்திலே ஹீரோயினாக நடிச்சிருந்தவங்க, இவங்க கூடயே தொடர்பு இருக்குன்னு சொல்லி இப்போ மீடியாவில் அதிகமாக பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ராப்ளம், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை சண்டை இதுதான் போயிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் ஜெயம் ரவியும் த்ரிஷாவும் நடிச்ச படம் உனக்கு எனக்கும், அதுல அவங்களுக்குள்ள நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனதுனால ஜெயம் ரவிக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி போயிட்டு இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த டைம்லயும் மீடியாவில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருந்தனால டைம்ல த்ரிஷாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி படம் ஷூட்டிங் ஒவ்வொரு டைமும் ஜெயம் ரவி போகும்போது கூடவே தன்னோட தந்தையும் உடன் வந்ததுனால அவங்க கூட சரியா பேசிக்க முடியல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல லவ் அந்த டைம்ல போயிட்டு இருந்திருக்கு. இந்த காதல் வந்து கை கூட நினைச்சிட்டு இருந்த அந்த டைம்ல மோகன் ஜெயம் ரவியோட அப்பா வந்து வேணாம், நம்ம குடும்பத்துக்கு இது தேவையில்லாதது சொல்லி அவங்களோட லவ்வை அப்பயே கெடுத்து விட்டார். 18 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள வந்த அந்த காதலை ஆரம்பத்துல பிரிச்சு விட்டது மோகன் ராஜா வந்து இது எல்லாத்தையும் தடுத்து விட்டாரு.